எதிர்காலத்தில் ஜனநாயகத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆரம்ப கட்ட பணியை பாஜக செய்து வருகிறது. அத்தகைய சக்தியை தமிழகத்தில் தடுத்து நிறுத்துகின்ற சக்திதான் திராவிட முன்னேற்றக் கழகம். திருப்பத்தூரில் பொங்கல் விழா மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாடிய அமைச்சர் பெரியகருப்பன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பல்வேறு இடங்களில் தைத்திருநாளை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கட்சிக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். முன்னதாக திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து அமைச்சரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் அண்ணா சிலை, சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, பேருந்து நிலையம் எதிரில் மற்றும் 4 ரோடு ஆகிய பகுதிகளில் திமுக கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். திமுகவை பொறுத்தமட்டில் தை முதல் நாளை தமிழர் புத்தாண்டு தினமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் விழாவில் தைப்பொங்கல் விழாவில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். விழாவில் தொடர்ந்து பேசுகையில், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, இது சமுதாய சீர்திருத்த இயக்கமாகும். பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு இன்று வரை அதை பாதுகாத்து வருகின்றனர். ஒன்றியத்தில் இருக்கின்ற பாஜக அரசு இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பதை மறந்து ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி என்ற ஒற்றை குறிக்கோளோடு இந்த அரசை வழிநடத்துகிறது. எதிர்காலத்தில் ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஆரம்பகட்ட பணியை பாஜக செய்து வருகிறது. உலகில் இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அந்த ஜனநாயகத்தை அழிப்பதில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. அத்தகைய சக்தியை தமிழகத்தில் தடுத்து நிறுத்துகின்ற சக்திதான் திராவிட முன்னேற்றக் கழகம், அதன் தலைவர் ஸ்டாலின் என்றார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய செயலாளர்கள் சண்முக வடிவேல், சுப்பிரமணியன் உள்ளிட்ட திமுக மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆரம்ப கட்ட பணியை இப்பொழுது அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அத்தகைய ஜனநாயக நாட்டில் இந்த ஜனநாயகத்தை அழிப்பதற்கான முயற்சியில் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி அரசு ஆட்சி ஈடுபட்டிருக்கிறது. ஆக அத்தகைய செயல்களை தமிழகத்தில் தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சக்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவுக்கே இன்றைக்கு அவர் ஒரு சக்தியாக உருவெடுத்திருக்கிறார். அனைத்து மதங்களையும் மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு நல்லரசு இந்தியாவில் உருவாகுவதற்கு இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து,
எதிர்காலத்தில் ஜனநாயகத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆரம்ப கட்ட பணியை பாஜக செய்து வருகிறது. அத்தகைய சக்தியை தமிழகத்தில் தடுத்து நிறுத்துகின்ற சக்திதான் திராவிட முன்னேற்றக் கழகம். திருப்பத்தூரில் பொங்கல் விழா மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாடிய அமைச்சர் பெரியகருப்பன் பேச்சு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பல்வேறு இடங்களில் தைத்திருநாளை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கட்சிக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். முன்னதாக திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து அமைச்சரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து திருப்பத்தூர் அண்ணா சிலை, சமஸ்கான் பள்ளிவாசல் தெரு, பேருந்து நிலையம் எதிரில் மற்றும் 4 ரோடு ஆகிய பகுதிகளில் திமுக கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். திமுகவை பொறுத்தமட்டில் தை முதல் நாளை தமிழர் புத்தாண்டு தினம். திமுகவை பொறுத்தமட்டில் தை முதல் நாளை தமிழர் புத்தாண்டு தினமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் விழாவில் தைப்பொங்கல் விழாவில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். விழாவில் தொடர்ந்து பேசுகையில், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, இது சமுதாய சீர்திருத்த இயக்கமாகும். பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு இன்று வரை அதை பாதுகாத்து வருகின்றனர்.